நர்மதா, விருந்தினர் பக்கம்ல இன்னைக்கு யார் கெஸ்ட் அப்படின்றத சொல்லிடலாமா?
கண்டிப்பா.
veerayi makkal திரைப்படம் மூலமாக தயாரிப்பாளராகவும் கதாநாயகனாகவும் அறிமுகமாகியிருக்கும் நடிகர் சுரேஷ் நந்தா அவர்களே இன்றைய நம் விருந்தினர். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்குங்க.
Super sir. முதலாவதாக congrats for veerayi makkal.
Thank you.
So அந்த படம் நிறைய நல்ல ரிவ்யூஸ்லாம் வந்து பெற்றுட்டு இருக்கு. ஸோ அதுல உங்களுக்கு பிடிச்ச ரெஸ்பான்ஸ் என்ன சார்?
எல்லாரும் ஃபோன் பண்ணி தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு புது ஹீரோ லான்ச் ஆயிருக்கீங்க, இப்படி ஒரு ஆளாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்னாங்க. அந்த பாராட்டுகள் ரொம்ப சந்தோஷமா. ஒரு படம் பண்ணும்போது என்னடா ஹீரோவா என்னடா இப்படி அந்த இது இல்லாமல் எல்லாரும் ஃபோன் பண்ணி அந்த வாழ்த்துக்கள் சொல்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி ஒரு படத்தில், ஒரு அங்கீகாரமான ஒரு படத்தில் இவ்வளோ ரிவ்யூஸ் வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Super sir.
Okay.
எல்லாருமே பழைய ஆளுகளாம் சொன்னாங்க.
ஓகே. ஸோ இதுக்காக தானே ஓடுறோம், அப்படியே ஒரு நல்ல ரெக்கக்னேஷன் கிடைக்கிறப்ப.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க. அந்த ரெஸ்பான்ஸ் கொடுத்ததுல எனக்கு ரொம்ப அந்த மாதிரி ஃபோன் கால்ஸ் வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஓகே
ஓகே. ஏன்னா வீராயி மக்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1, 2 ஆர்டிஸ்ட் இல்ல. ஒரு ஆர்டிஸ்ட் பட்டாளமே இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவ்ளோ ஆர்டிஸ்ட் வந்து உள்ள இருக்காங்க. அவங்க கூடலாம் வொர்க் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது சார் அந்த மொமெண்ட்?
நல்லா இருந்துச்சு மேடம். ஒரு பெரிய ஜீனியஸ் கூட பண்ணும்போது அவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம பார்க்கறது இல்லைங்களா, அது வந்து அந்த ஸ்கூல் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
அவங்க எப்படி பண்றாங்க, எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க, நம்ம பக்கத்துல இருந்து பார்த்து கத்துக்கணும். நம்ம நிறைய விஷயங்களை போக போக நிறைய விஷயங்களை அவங்களோட கத்துக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு.
ம்.
அவங்க அந்த கம்ஃபர்ட் ஜோன் தான் என்னை வச்சிருந்தாங்க.
ஓகே.
Okay, okay.
இல்லை புது பையன் அப்படிலாம் இல்லாமல் நானும் அவங்க கூட சேர்ந்து நல்லா பண்ணதெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
ஆக்சுவலாக வந்து நமக்கு வந்து லைக் இப்போ நடிகராக அறிமுகமாகறோம் அப்படின்னா வந்து அது ரொம்ப முக்கியமான ஒரு படத்துல, ஆனா மக்கள் ஏத்துப்பாங்கன்ற ஒரு பொறுப்பு இருக்கும், உங்களுக்கு ஒரு பயமும் இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி veerayi makkal நீங்க வந்து ஃபர்ஸ்ட் படமா தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் சார்?
ஒரு பொறுப்பு தான் சார்.
ம்
சமுதாயத்தின் பொறுப்பு கண்டிப்பா ஒரு ஒரு ஆர்டிஸ்டுக்கு வேணும். இப்போ எனக்கும் ஃபைட் படம் பண்ணணும், அந்த மாதிரி படத்துல அறிமுகம் ஆகணும் அப்படின்ட்டு இல்லாம ஒரு சமுதாய பொறுப்புணர்வோட அப்படின்னு பார்க்குறப்போ குடும்பம்னு ஒரு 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 சப்ஜெக்ட் எனக்கு வந்துச்சு. நான் சும்மா வரல, நான் ஏறாத ஆஃபீஸ் இல்லை, எல்லா ஆஃபீஸ்லையும் ஏறி சான்ஸ் நான் 10 வருஷமா கஷ்டப்பட்டிருக்கேன். அப்படி கிடைக்கும் போது எனக்கு veerayi makkal படம் வந்துச்சு. 2-3 நிறைய ஸ்கிரிப்ட் எல்லாம் கேட்டேன். கேட்டதில் இந்த மாதிரி ஒரு படத்துல நம்ம அறிமுகமானா நல்லா இருக்கும் அப்படின்னு என் மனசுக்கு பட்டுச்சு. அப்படி தேர்ந்தெடுத்து தான் veerayi makkal. இப்போ வந்து ஒரு ஒரு குடும்பத்துக்குள்ளேயும் நான் போயிருக்கேன், ஒரு ஒரு குடும்பத்துக்குள்ளேயும் நான் இருக்கேன்.
ம்
அதுதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏன்னா உங்க குடும்பத்துல ஒரு விஷயம் உங்களுக்கு சின்ன வயசுல இருந்து கத்துக் குடுத்திருப்பாங்க. அது இப்போ வரைக்கும் நமக்கு மனசுக்குள்ள ஒரு ஓரமா வந்து பதிஞ்சிருக்கும். அந்த மாதிரி veerayi makkal குடும்பம் உங்களுக்கு குடுத்த ஒரு விஷயம் அப்படின்னா என்ன சொல்வீங்க சார்? மறக்க முடியாத ஒரு அனுபவமா?
எல்லாத்தோட வீட்டுக்குள்ளேயும் அப்பா, அம்மா, தங்கச்சி அப்படி பார்த்துட்டு எல்லா வீட்டுக்குள்ளேயும் நான் போயிட்டேன். அது அது பெரிய
எங்க மொற பையன் கூட இப்படிதாங்க இருப்பான் அப்படின்னு சொல்ல வச்சிருக்கீங்க.
அப்படின்னு சொல்ல வச்சுங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே.
இப்போ ஒரு ஆக்ஷன் பிளாக்னா பசங்க கிட்ட போய் சேருவோம். இப்போ பசங்களாகட்டும், பெண்களாகட்டும், அம்மாவாகட்டும், அப்போ எல்லா வீட்டுக்குள்ளேயும் அவங்களோட மனசுல இடம் பிடிச்சி தெரியுங்களா? அதுதான் எனக்கு கிடைச்ச வெற்றின்னு நினைக்கிறேன் இந்த படத்து
Okay sir.
கண்டிப்பா.
மூலியமா.
<chuckles>
சார், இந்த படத்தோட டைட்டில் ஒரு மாதிரி யூனிக்கா இருக்கு, veerayi makkal அப்படின்றது.
veerayi makkal.
ஸோ டைரக்டர் தான் கண்டிப்பா வச்சிருப்பாப்ல.
கண்டிப்பா.
ஸோ அதனுடைய பேர் காரணம் ஏதாவது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்களா சார்? ஏன்னா எங்களுக்கு சொல்லியிருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
veerayi makkal அப்படின்னா இப்போ நீங்க இருக்கீங்க, உங்க அம்மா பேர் என்ன சொல்லுங்க?
ம். ரேவதி.
ரேவதி. அப்புறம் உங்க வில்லேஜில் நீங்க போகும்போது உங்களை பார்த்துட்டு உங்க பேர் சொல்லி கூப்பிட, ரேவதியோட பையனா, அவங்க மக்கா, அவங்க பேர், அந்த மாதிரி தான் கூப்பிடுவாங்க. உங்க பாட்டி பேரு சொல்லி கூப்பிடுவாங்க, முன்னோர்கள் பேர் சொல்லி தான் கூப்பிடுவாங்க.
ஓகே, நம்ம முந்த
இப்போ உங்க தாத்தா இருக்காங்க, உங்க பாட்டி இருக்காங்க அப்படின்னா ரேவதியோட பையனோட பொண்ணோட பையன் அந்த மாதிரி தான் கூப்பிடுவாங்க. ஸோ அது கிராமங்கள்ல இன்னும் இருக்காது.
ம்.
நீங்க போனீங்க அப்படின்னா ஸ்டேட் அவங்க யாரு, யாரோட பையன், யாரோட பேரன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் veerayi makkal அப்படிங்கிறது அந்த மாதிரியான விஷயத்தை தான் அதை ரிலேட் பண்ணுவாங்க.
ஓகே. ஸோ நம்மளுடைய முன்னோர்களை வந்து ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி அதை
ஓகே.
கண்டிப்பா, அந்த மாதிரி தான், அந்த மாதிரி.
சொல்லி கூப்பிடுறோம்.
ஓகே.
ஓகே.
ஏன்னா இந்த படத்துல வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து நெறைய நடிகர்கள் இருக்கிறாங்க. அதுல வந்து இந்த நடிகருடைய நடிப்ப பார்த்து எனக்கு கொஞ்சம் பதட்டமா இருந்தது, பயமா இருந்தது. என்ன இப்படி நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரினா, யாரோட நடிப்ப சொல்வீங்க சார்?
எல்லாரும் அப்படித்தாங்க. தீபாக்கா அழுதுருவாங்க திடீர்னு.
<laughs>
தீபாக்கா ஒரு சீன் இருக்கும். நான் அத்தையை வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் மீட் பண்றேன். அவங்க எனக்கு அத்தைன்னே தெரியாது.
ம், ம்.
அவங்க எனக்கு அத்தைன்னு தெரியாது, அவங்களுக்கு நான் மருமகன்னு தெரியாது. அப்புறம் திடீர்னு வந்து அப்பதான் தெரிஞ்சுக்குவாங்க இது எங்க அண்ணன் பையன் அப்படின்னு சொன்ன உடனே திடீர்னு எமோஷனல் அப்படியே அழுவாங்க. அது பார்த்தோன்னே எனக்கே அழுக வந்துருச்சு.
<laughs>
அவங்க அப்படியே பயங்கரமா பண்ணிட்டாங்க. என் அண்ணன் பையனா என் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறது அப்படின்னு சொல்ற அந்த அந்த இது தெரியுங்களா, அந்த மூமெண்ட் ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கும்.
தியேட்டர்லயே எல்லாரையும் அழுக வச்ச சீன்ஸ்.
தியேட்டர்ல அழுக வச்சுன்னு எனக்கு பர்டிகுலரா எனக்கு அப்போ திடீர்னு யாரோ கட்டி பிடிக்கிறப்போ எனக்கு அழுக வந்துருச்சு. சார் சொன்ன, சார் நீங்க அழுகாதீங்க சார் ப்ளீஸ், ஏன்னா உங்களுக்கு யாருன்னே தெரியாது. அவங்க திடீர்னு ஒருத்தவங்க கண்ட ஒரு இது பண்றாங்க அப்படின்னா நீங்க வந்து வேற மாதிரியான ஒரு விஷயத்த ட்ரை பண்ணலாமே அப்படி.
ம்.
எல்லா ஃபிலிம்லயும் வேற மாதிரி இப்படியா அப்படியான்னு இருப்பாங்க. அப்படி என்ன பண்ணலாங்கன்னு லைட்டை திரு திருன்னு முழிக்கணும் அப்படிங்க சார் அப்படின்னா,
<laughs>
சரிங்க சார் அப்படின்ட்டு அவர் ஸோ சும்மா பண்ணணும் இதுதான் சார் கரெக்டாக இருக்கும் அப்படின்னாரு. அந்த மூமெண்ட்டு பயங்கரத்தோட அந்த மாதிரி இருந்துச்சு.
ம்.
வேல்ராமு சார் பெரிய ஜீனியஸ்.
ம்.
அவரு கூட பண்ணும்போது அவர் சட்டில் தான் அப்படி முறைச்சு அப்படிம்பாரு. அதெல்லாம் கொஞ்சம் உள்ள பயமாக தான் இருக்கு.
ம்.
ஏன்னா அவரை பெரிய பெரிய வில்லனா பார்த்துருக்கோம் நம்ம.
<laughs>
இதுல வேற ஒரு இதுல பார்த்தோன்னா எனக்கு கொஞ்சம் லைட்டா இருந்துச்சு.
Okay.
ஆனா அது அவர் ரொம்ப கரெக்டா இது பண்ணி வச்சாரு.
Super sir. So veerayi makkal மூலமாக ஒரு ஹீரோவா அறிமுகமாகறீங்க, ஒரு பெரிய பொறுப்போட நடிக்க வர்றீங்க.
கண்டிப்பா
ஸோ இந்த படத்துக்காக எப்படி நீங்க உங்களை நீங்களே தயார்படுத்திக்கிட்டீங்க சார்? என்ன மாதிரி பயிற்சிலாம் எடுத்துக்கிட்டீங்க?
சார். இந்த என்னன்னா நடிக்கவே கூடாதுன்ட்டாங்க சார், சட்டில் தான் இருக்கணும்ட்டாங்க. அதான் பெரிய
ம்.
ஓகே.
நல்லா ஜாலியாக பேசுவேன். நான் அப்படி ஓடி ஓடி துரு துருன்னு தான் இருப்பேன். சார் அந்த இதே வேண்டே வேணான்ட்டாங்க. இந்த இதில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ரொம்ப சட்டிலாக உட்காந்துருங்க சார், அமைதியாக பாருங்க சார். அதுதான் சார் இந்த படத்து இந்த இதோட மூடு. ஒரு குடும்பத்தை சேர்க்கிற பையன் வந்து ஒரு விஷயத்துக்கு உள்ள ரெண்டு ரெண்டு இருந்துகிட்டே இருப்பான். நம்ம குடும்பம் இப்படி இருக்குதே அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மனசுக்குள்ள அவனுக்கு போட்டு ஒரு மாதிரி ஆகிட்டே இருக்கும். ஸோ எனக்கு அந்த சட்டிலான ஒரு இது வேணும் சார். எந்த இடத்துலையுமே அந்த மூடு உங்களுக்கு கலைஞ்சிடக்கூடாது. எனக்கு அப்படிதான் சார் வேணும் அப்படின்னு. சரிங்க, உங்களுக்கு கேமரா முன்னாடி சும்மா இருக்கிறது கஷ்டங்க. கண்ணாடி கொஞ்ச நேரம் உங்களை பார்த்துட்டே இருந்தால் ஒரு மாதிரியா இருக்கும். அந்த மாதிரி உட்கார சொல்லிட்டாரு.
ம். ஓகே.
அதுதான் நமக்கு இதாக இருந்துச்சு.
ஏன்னா இந்த வீராயி மக்கள்ல வந்து ஆக்ஷன் சீக்வென்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஊர்ல சண்டை போட்டுட்டு எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்குப்பா அப்படின்ற மாரி ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருந்தது.
ஆமாம்,
இதுக்காக நீங்க தனியா கத்துக்கிட்டீங்களா? இல்ல மாஸ்டர் சொல்றத மட்டும் கேட்டு அப்படியே பண்ணீங்களா?
ஃபைட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இதுன்னா ஃபைட்டே தெரியக்கூடாதுன்ட்டாங்க.
ம்.
சார் இப்படி தான் சார் இருக்கணும் சார், பார்க்குறவங்க ஃபைட்டு ஃபைட்டு மாதிரி நல்லா பண்ணிருக்கலாம் சார் இப்படின்னு சொல்லுவாங்க சார் அப்படின்னு. இல்லை இல்லை இல்லை, வில்லேஜில் நம்ம கிராமங்கள் இப்படி தான் நடக்கும். ஒரு சின்ன ஊர் சின்ன வில்லன் தான், பெரிய வில்லன்லாம் கிடையாது. பெரிய ஆக்ஷன் பேக் வில்லனாக இருந்தால் நிறைய கட்டும் போட்டு பயங்கரமாக பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த இது கிடையாதுங்க. இந்த இதுக்கு இவ்வளோதான் இருக்கணும், அப்பட்டமாக தெரியணும். இது ஒரு சாதாரண ஒரு சண்டை ஒரு ஃபைட் அப்படின்னு மாதிரி தெரியணும். அது நேச்சுரலாக இருக்கிறதுக்கு எவ்வளோ தூரம் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் பண்ணலாம். ஸ்டிஃபாக காலில் வைக்க லூஸாக வைங்க, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பாய் தெரிஞ்சு இப்படி வைங்க, பாடி லூஸாக வைங்க, நான் ஃபிட்டாக வச்சாலும் சார் லூஸாக வைங்க சார், அப்போ தான் சார் ஊருக்காரன் இப்படி தான் சார் இருப்பான் அப்படின்னு சொல்லி அந்த ஃபைட்டே வேற மாதிரி கம்போஸ் பண்ணாங்க. அவரும் சரி ஓகேங்க அப்படின்ட்டு அதுதான்
ஓகே. நீங்க டைரக்டர கேட்டீங்களா சார்? ஏன்னா ஹீரோவா அறிமுகமாகறேன். பெருசாவும் நடிக்க வேணான்ட்டீங்க. ஃபைட்டும் பெருசா இல்லன்ட்டீங்க. ஸோ ரொமான்ஸும் எனக்கு தெரிஞ்சு சட்டிலா தான் ஏதாவது குடுத்துருப்பாப்ல. ஸோ கேட்டீங்களா? அப்புறம் நான் ஹீரோவா நான் வேற என்னதான் பண்றது அப்படின்ற மாரி ஏதாவது டிமாண்ட்லாம் பண்ணியிருப்பீங்க.
சப்ஜெக்ட் தான் சார் ஹீரோ.
சின்ன ஆசை இருந்திருக்கும்ல.
இல்லை ஆசை வந்து இருக்கலாம், பட் நம்மனால ஸ்பாயில் இருக்கக்கூடாது. ஒரு மூடு ஒரு டைரக்டர் என்ன சொல்கிறாங்களோ, நான் வந்து கதை கேட்டேன். எனக்கு வந்து இதுக்குள்ள ஒரு ஹீரோவாக அறிமுகமாகறோம், அது கரெக்டான ஸ்கிரிப்டாக இருக்கும். ரொம்ப ஓவராக அதை பண்ணுறேன், எனக்கு 2 சாங் 2 ஃபைட்டு இதெல்லாம் கொடுங்க எல்லாத்துக்கும் ஆசை இருக்கும். பட் ஆனால் இந்த ஸ்கிரிப்டை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இல்லை. அப்போ நான் எங்காவது போய் சார் லாஸ்ட்டில் இது பண்ணுறேன் அது பண்ணுறேன் அப்படின்னா தப்பாக போயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துடக்கூடாது. அப்படிங்கிறதுல ரொம்ப ஒரு டைரக்டர் என்ன நினைக்கிறாரோ அவர் பண்ணட்டும், நமக்கு என்ன வருமோ அதை கண்டிப்பாக இது பண்ணட்டும் அப்படிங்கிறனால தான் எதுவுமே நான் இது அதில் தலையிடவே இல்லை. நான் ப்ரொடியூசராகவும் ஒரு அறிமுகமாக ஹீரோவாக இருந்தாலுமே நான் விட்டு கேட்டது சார் எனக்கு எல்லாத்துக்குமான ஸ்கோர் கரெக்டாக இருக்கும், அவங்க அதை எடுத்துகிட்டு போகிறாங்க, தப்பு இல்லை. ஆல்மோஸ்ட் படம் ஹிட் ஆயிடுச்சு. எல்லாம் இப்போ என்ன நீங்கள் சொல்கிறீங்கல்ல veerayi makkal அப்படிங்கிற விஷயம் வந்து அதனால ஹிட் ஆகிருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா.
ஏதாவது நான் ஏதாவது பேசி <laughs> தப்பா இருக்கக்கூடாது இல்லைங்களா, அதனால அதில் வந்து ரொம்ப கரெக்டாக இருந்தேன்.
சார் இப்போ வந்து நம்ம தியேட்டர்ல போய் ஒரு படம் பார்க்குறோம் அப்படின்னா, அந்த ஹீரோ வந்து ஒழுங்கா நடிக்கலன்னா நம்ம சொல்லுவோம். <tsk> என்னடா இந்த ஹீரோ இப்படி நடிச்சிருக்காரு, இப்படி நடிச்சிருக்கலாமே அப்படின்ற மாதிரி. நீங்க வந்து ஹீரோ ஆனதுக்கு அப்புறம் அந்த உங்களுடைய படத்த வந்து தியேட்டர்ல பார்க்கும்பொழுது, இந்த இடத்துல நம்ம இப்படி நடிச்சிருக்க கூடாது. <tsk> கொஞ்சம் வேற மாரி நடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுச்சா?
இல்லை எனக்கு அப்படி எதுவும் தோணலை, அவங்க சொன்னதை கரெக்டாக நான் பண்ணிட்டேன் அப்படின்னு தான் இருந்துச்சு.
ஓகே. ஓகே. சபாஷ் அப்படின்னு தோணுச்சா?
சப்பாஷ்னு இல்லை, ஏதோ ஒன்று பண்ணியிருக்கோம்.
ஓகே.
Okay.
இப்படிதான் சொல்லணும். நான் ரொம்ப பண்ணியிருக்கேன், அதை நீங்கள் தான் சொல்லணும்.
ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க சார்.
பரவாயில்ல, சப்பாஸா இருக்கு, இல்லை சார் நல்லா இருக்கு, நீங்கள் தான் சொல்லணும்.
இல்ல சார் நம்ம
நான் அதை சொல்லக்கூடாது. என்ன இன்னும் மெருகேற்று என்ன வழியோ அந்த தேடுதல் தான் எனக்கு இருக்கு. என்ன எல்லாத்துக்கும் அது இருக்கத்தான் செய்யும்.
கண்டிப்பா.
நம்ம இந்த இடத்துல நல்லா இன்னும் கொஞ்சம் வேணும், இன்னும் கொஞ்சம் வேணும் எதிர்பார்த்துருக்கலாம்.
ம்.
ஆனால் மூடு, படத்தோட மூடுக்கு எப்படி பண்ணியிருக்கணும் அதை நான் பண்ணியிருக்கேன். அது எல்லாரும் சொன்னாங்க நல்லா இருக்குன்னு சொல்லும்போது அதான் சந்தோஷமா இருக்கு.
ம்.
Okay.
மற்றபடி நான் சொல்லக்கூடாது, நீங்கள் தான் சொல்லணும்.
இல்ல சார். இப்ப வந்து நாங்க படமா எங்களுக்கு வந்து ரொம்ப அழகா பண்ணியிருக்கீங்க அப்படின்றது தெரியுது. இருந்தாலும் அவங்கவங்களுக்கு தான் தெரியும். நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்தா கூட மித்தவங்க கண்ணுக்கு அது அழகா தான் தெரியும். ஆனா நமக்கு தான் தெரியும். இதுல இந்த குறை இருக்கு, அந்த குறை இருக்கு. அந்த மாரி உங்களுக்கு தோணலையா? ஏதாவது ஒரு இடங்கள்ல சின்ன மிஸ்டேக் அப்படின்ற மாதிரி.
மிஸ்டேக் மாதிரி நான் நிறையா சீன்ஸ் நிறையா இருந்திருக்கும்னு தோணுது.
ஓகே.
Okay.
Scenes நிறையா இருந்திருக்கும், செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் வச்சிருக்கலாம் சார் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இது இருக்கு.
ஓகே.
ஹீரோ வருங்க சார், என்ன சார் ரெண்டா வச்சிருக்கலாம் அப்படின்னு. இல்லை சார் இதுக்கு மேலே அதுதான் தோணுச்சு தவிர மற்றபடி எனக்கு ஒன்றும்.
Okay sir.
Okay.
So நிறைய வந்து அன்எக்ஸ்பெக்டடான மொமெண்ட்ஸ் வந்து நடக்கும் சார். இந்த படத்துல வந்து நிறைய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க, பெரிய நடிகர்கள். ஸோ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாரிமுத்து அவர்கள் வந்து மறைஞ்சிட்டாரு, இப்போ நம்ம கூட இல்லை. ஸோ வந்து அவருடைய கடைசி படம் இதுதானா சார்?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஓகே. ஸோ அது வந்து ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு எல்லாமே.
ஷூட்டிங் முடிச்சிட்டார் சார். முடிச்சுட்டு நல்லா பேசிட்டு இருந்தார். திடீர்னு அந்த மாதிரி நடந்ததா வருத்தத்தக்க விஷயம். அதுதான் அந்த இடத்துல பதிவு பண்ணுறது அவர் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது தான் ரொம்ப இதாக இருக்கும்.
Okay sir.
Sir shooting முடிச்சுட்டு ஒரு வாரம் தான் சார் இருக்கும்.
ம்.
போயிட்டு இந்த மாதிரி டப்பிங் எல்லாம் முடிஞ்சு ஏதோ ஒன்று சீரியல் டப்பிங் முடிச்சுட்டு வரேன் அப்படின்ட்டு போனார்.
ம்.
ம்.
போனவர் இந்த மாதிரி ஆகிட்டார்.
ஓகே.
ஓகே.
பட்
இல்லை அப்புறம் சொல்லிகிட்டே இருந்தேன், இந்த படத்து மூலியமா எல்லா பக்கம் நான் வருவேன், நிறைய நான் பேசணும், இந்த மாதிரி ஒரு படங்க வர்றதுக்கு மக்கள் மத்தியில் பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்தணும்.
ம். ம்.
ஏன்னா இந்த மாதிரி வில்லேஜ் சப்ஜெக்ட் ரொம்ப இது, அவரு வந்து மண் சார்ந்தவர் தான்.
ம்.
ம்.
அப்படிங்கிறப்போ இந்த படத்தை வந்து கண்டிப்பாக ஒரு இன்டர்வியூ ஆகட்டும், ஒரு விஷயங்களாகட்டும், நிறைய விஷயங்கள் பேசி தான் கொண்டு போகணும் சுரேஷ். நான் கண்டிப்பாக பேசுவேன், நான் உனக்கு சப்போர்ட்டாக இருப்பேன்.
ம்.
நீ ஹீரோ அவர் வந்திருக்க, புதுசாக வந்திருக்க, கண்டிப்பாக நான் என்னென்ன சொல்கிறோம் என்னென்ன பண்ணுறேங்கிறது பார்த்துக்கலாம் சார். அவர் டைரக்ஷனே பண்ண மாட்டேன்டார், உங்களுக்கு தெரியும்.
ம்.
நான் கேட்டேன், சார் நீங்கள் டைரக்ஷன் பண்ணிக்கலாம்னு. இல்லை சார் உனக்கு லைட்டாக ஒரு ஐடியா இருக்குது பார்ப்போம் அப்படின்னு ஒரு ஃபோட்டோலாம் வாங்கினார்.
ஓகே.
கேமரா பேச நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இது பண்ணி நிறைய பேசினார்.
ம். ஓகே.
இப்போ அவர் இருந்திருந்தா நல்லா ஒரு வேற விஷயமா நல்லா பேசியிருப்பார்.
ஓகே.
மண் சார்ந்த விஷயங்களை ஒரு டைரக்டர் நல்லா பேச முடியாத நம்ம பேச தெரியாது இல்லைங்களா?
ஆமா.
அவர் அந்த அளவுக்கு பேசினார் ஷூட்டிங் ஸ்பாட்ல.
ம்.
ஓகே. ஸோ அவர் வந்து ஒரு பயங்கரமான ஆக்டராகவும் பெர்ஃபார்ம் ஆயிருந்தாரு.
ஐயோ
ஆனா அதை தாண்டி அவர் ரொம்ப டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்லயே ஒர்க் பண்ண ஆள். உங்களுக்கு ஏதாவது நிறைய டிப்ஸ்லாம் கொடுத்துருக்காரா?
கொடுத்துருக்கேன் சார்.
ம்.
உன்னோட லுக்கு இப்படி தான் இருக்கணும், இப்படி நல்லா பண்ணிக்கோ, இதை நீ இன்னும் கொஞ்சம் பெட்டர்மெண்ட் பண்ணிக்கோ, இந்த மாதிரி கதைகளை தேர்ந்தெடுத்து பண்ணுறதுல கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம்.
இந்த படம் ஓகே, நெக்ஸ்ட் படம் வேறு மாதிரிலாம் போகணும்னு சொல்லிட்டு 2-3 ஸ்கிரிப்டே அவர் சொன்னார். இந்த மாதிரி ஸ்கிரிப்டெல்லாம் உனக்கு அடாப்டாக இருக்கும், 3 படம்லாம் சொன்னார். ஓகே சார், ஓகே சார் அப்படின்னு. அந்த மூமெண்ட்டு மறக்க முடியாது. சரி, அது வந்து சொல்ல வேண்டியது இல்லை இல்லைங்க.
ஓகே.
ஒரு ஒரு லெஜெண்ட் நம்ம சொல்கிறாங்க அப்படின்னா அதுதான் ஒரு டிப்ஸாக 2-3 இது சொன்னார்.
Okay sir.
Okay. என்ன மாதிரி கதைகள் உங்களுக்கு சூட் ஆகும்னு சொன்னாரு சார்?
அது மறக்க <laughs>
எங்களுக்கு ஒரு ஒரு சில கதைகள் இந்த மாரி இந்த மாரின்னு.
Okay.
சார் சொன்னார் நிறைய விஷயங்கள்ல சொன்னார், அது நல்லா இருக்கு. எல்லா கதைகளும் பண்ணணும்,
கதைய ரிவீல் பண்ணிற முடியாது அப்படின்றாரு அவரு.
எல்லா கதைகளும் பண்ணணும்.
இல்ல இந்த மாதிரி ஒரு கதைக்களம் அப்படின்னு மட்டும் சொல்லலாம்ல.
ஆ.
இப்போ இந்த மண் சார்ந்த கதைக்களம், இல்லன்னா ஒரு ஆக்ஷன் அந்த மாதிரி, கிராமம் சார்ந்த படம், இல்ல வந்து ஒரு நகரம் சார்ந்த.
இல்லை எல்லாமே சொன்னார்.
ம்.
ஆக்ஷன் மண் சார்ந்த கதைகளும் நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொன்னார்.
ம்.
இந்த கதை மட்டும்தான் அப்படின்னு இல்லாமல் அதில் சின்ன வேரியன்ஸு சொன்னார். இப்போ கைதி பார்த்துருப்பீங்க, அசுரன் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஜேர்னலாக உன்னோட இதுக்கு கரெக்டாக இருக்கும், ஹைட் அண்ட் வெயிட்டு கரெக்டாக இருக்கும், அது நல்லா இருக்கும் சுரேஷ். அதை தாண்டி இப்போ கருடன்லாம் வந்திருக்கு, சார் நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு இந்த கதை சார்ந்தது நல்லாயிருக்கும். இது ரெண்டு பண்ணினதுக்கு அப்புறம் வேற ஒன்று ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு அது சொன்னார். அது அப்புறம் சொல்கிறேன்
Okay sir.
<laughs> Okay sir.
சொன்னார், நல்லா இருக்கும் அப்படின்னு. சரிங்க sir.
Super, super sir. இன்னைக்கு வந்து veerayi makkal வந்து இவ்ளோ வெற்றிகரமா போயிட்டு இருக்குன்னா, உங்களுடைய 10 வருஷ உழைப்பு தான் காரணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஆமாம்,
ஸோ எங்க இருந்து ஆரம்பிச்சது சார் இந்த சினிமாக்கான தாகம்?
எல்லாம் வீடு வந்து கோடம்பாக்கம் தான் மேடம்.
<laughs>
இந்த சினிமா படங்களை பார்க்குறோம் இல்லைங்களா, நிறைய படங்களை பார்க்குறோம். நம்ம ரஜினி சார் இருந்து, கமல் சார் இருந்து, இன்னைக்கு இருக்கிற தனுஷ் சிம்பு சார் படத்துல இருந்து, சிவகார்த்திகேயன் சார் இருந்து எல்லா படங்களும் நம்ம பார்க்குறோம். அதை பார்க்கும்போது அது 10 வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். விஜயகாந்த் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். விஜயகாந்த் சார் படங்கள்லாம் ரொம்ப நிறைய பார்ப்பேன்.
Okay.
ம்.
அதில் அது வந்து எல்லா அது பார்க்கும்போது சின்ன வயசுல அந்த ஆக்டிங்கள் தான். நம்ம லாஸ்ட் பெஞ்ச் தான், படம்
ம்.
<laughs>
பார்க்காம இருக்கவே மாட்டோம். ஸ்கூலு கட் அடித்தாலும் படத்துக்கு போயிட்டு தான் வருவோம்.
ஓகே. படம் தான் எப்ப பாரு. ஓகே.
எப்போ பார்த்தாலும் படம் தான்.
Okay sir.
ம்.
இப்ப நீங்க சொன்னீங்க, நம்ம எல்லாரையும் பார்த்துருக்கோம். அவங்கலாம் பார்த்து ஒரு ஆசை வரும்னு சொல்லிட்டு. பட் ஆனா எல்லாரும் படம் பார்ப்பாங்க. ஒரு சில பேருக்கு ஆசை வராது. ஆனா ஆசை வந்தா அவங்க அதுக்கான முயற்சி எடுக்க மாட்டாங்க. நீங்க ஒரு சில முயற்சி எடுத்து கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கீங்க. அதுக்காக என்னென்ன முயற்சிலாம் நீங்க எடுத்தீங்க சார்? என்னென்னலாம் கஷ்டப்பட்டீங்க?
சார் நான் ஏறாத ஆஃபீஸ் இல்லை சார்.
ஓகே.
நான் எடுத்தோன்னே ஃபஸ்ட்டு அதோட அதை எப்படி பண்ணிக்கணும், எப்படி கற்றுக்கணும்னு விஷயம் இருந்துச்சு. அப்போ நான் ஏறாத ஆஃபீஸ் இல்லை, எல்லா இடங்களுக்கும் போயிருக்கேன், நான் கேட்டிருக்கேன். நிறைய இடங்கள் உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க. சில இடத்துல சாப்பிடும்போது வெளியே போக சொல்கிற இடம்லாம் இருக்குது.
ஓகே.
நான் சாப்பிடாம 2 நாள் ஷூட்டிங்கில் இருந்திருக்கேன்.
ஓகே.
இந்த 2 நாள் ஆனால் என்ன பண்ணுறாங்க என்ன செய்கிறாங்கன்னா சும்மா பின்னாடி இருக்கா பார்த்துருக்கேன். 2 நாள் வரைக்கும் அந்த ஷூட்டிங்கில் சாப்பிட்டதே இல்லை. ஒரு தடவை சொல்லிட்டாங்க, சரி கஷ்டமா நம்மளால் நம்மளோட இன்னொருத்தர் இது பண்ணக்கூடாதுன்ட்டு 2 நாள் வரைக்கும் அந்த முடிந்து அந்த வேலையை வந்து பின்னாடி இருந்து நான் முடிச்சு கொடுத்து வந்த தருணங்களாக உண்டு.
ம், ம்.
வெளியே இருந்து தூங்குற இடங்கள்லாம் வேறு பக்கம் போயிட்டு அந்த ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அப்படின்னு தான் வந்தேன்.
ஓகே.
அப்புறம் அந்த அந்த தான் அந்த இதெல்லாம் வரும்போது நமக்கு ஒரு மாதிரியா இருக்கும் இல்லைங்களா.
ஷூட்டிங்னா ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி போயிருக்கீங்களா சார்?
இல்லை இல்லை ஜூனியர் ஒரு கேரக்டரைஸாக உள்ளே போயிருக்கேன்.
ஆ. Okay, okay, okay.
அப்படி போய் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு பண்ணுவாங்க.
ம்.
அப்புறம் திடீர்னு பின்னாடிக்கு வச்சிருவாங்க.
ம்.
ஓகே. ஒண்ணு சொல்றது, ஒண்ணு பண்றது அந்த மாரி.
அது நிறைய பண்றது ஒன்று இருக்கும்.
ஓகே.
ஓகே அப்படின்னு பண்ணா நம்ம அஜித் சார் படத்துலலாம் அஜித் சாரை பார்க்கறக்கே படத்துக்கு போயிருக்கேன். ஜி படம் கோயம்புத்தூர்ல எடுத்திருந்தேன்.
ஆமா.
ஸோ அப்போ வந்து அந்த காலேஜ் பையன் போகும்போது சார் உள்ள அவர் பண்ணிட்டு இருப்போம். அப்படியே அந்த அப்படியே துரு துருன்னு ஓடுறது ஒடியாடுறது அந்த மூமெண்ட்டும் நல்லா இருக்கும்.
ஓ!
ம்.
ஓகே.
அப்போ வந்து அந்த இதில் பார்த்துருக்கேன்.
Okay.
அந்த அதெல்லாம் அதுங்கள அந்த மூமெண்ட் தான், அந்த இதில் தான் நல்லாயிருக்கும்.
Okay sir. Okay. So இன்னொரு பக்கம் வந்து நம்ம ஒரு இடத்துல ஆசை வச்சிருக்கோம். கனவு நோக்கி ஓடுறோம்னா, நல்லதா கை கொடுக்கவும் 4 பேர் இருப்பாங்க. திடீர்னு இவனுக்கு இந்த ஆசை இருக்கு. இத வச்சு நம்ம ஏமாத்தி பணம் பார்த்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இறங்குவாங்க. அந்த மாரிலாம் யாராவது உங்கள்ட்ட வந்து ஏமாத்த ட்ரை பண்ணியிருக்காங்களா? நான் அந்த படம் பண்ணி தரேன் உனக்கு, இங்க வா, அங்க வா, இவ்வளோ குடு அப்படின்ற மாரிலாம். என்ன சார் எல்லாமே ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களே சார்.
<laughs>
அந்த மாரி ஏதாவது அனுபவம் சொல்ல முடியுமா சார்?
சார் அது எல்லாம் இருக்க தான் சார் செய்யும். அதை நம்ம எதுக்காக
ம்.
இல்ல யாருன்னு மென்ஷன் பண்ண வேணாம். சும்மா அந்த அனுபவம் மட்டும்.
அந்த மாதிரி.
நிறைய இடங்களுக்கு போய் ஏமாந்துருக்கோம் சார்.
ம்.
நிறைய இடங்களுக்கு போய் ஒரு ஹீரோவாக பண்ணுறேன்னு சொல்லி ஒரு ஷூட்டிங்லாம் போய் நிறைய அந்த அனுபவங்கள் நிறைய இருக்குது. அதை தாண்டாம இல்லை.
ஓகே.
சரி, இப்ப வந்து 10 வருஷமா ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கீங்க. நான் வந்து சில நேரங்கள்ல சாப்பாடு கூட கஷ்டப்பட்டுருக்கேன் அப்படின்ற மாரி சொல்லியிருக்கீங்க. இவ்ளோ ஸ்ட்ரகிள்க்கு பிறகு வேற ஒரு வேல பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாம, மறுபடியும் சினிமாவுக்குள்ளேயே நம்ம வந்து சொந்த காச போட்டு நம்ம ஒரு நடிகனா வந்து இந்த உலகத்துக்கு வந்து நம்மள காட்டணும் அப்படின்ற ஒரு அந்த தாட் எங்கேருந்து வந்தது சார் உங்களுக்கு?
இதெல்லாம் போராடிட்டே இருக்கும் இல்லைங்களா?
ம்.
போராடிட்டே இருக்கும்போது நமக்கு ஏதாவது வந்தால் நம்ம பண்ணணும் பண்ணணும்னு நினச்சிட்டே இருப்போம். அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது தான் என் கூட ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்தாங்க. இதில் வெள்ளத்தூர் ஒருத்தர் இருக்காரு, அருண்குமார் ஒருத்தர், சுரேஷ், சாய், இவங்களும் ஒரு 4 பேர் 4 ஃப்ரெண்ட்ஸ் தான். நீ பண்ணுடா, உன்னால் முடியும், நீ பண்ணு, நான் உன்னை முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி என் கூட 4 பேர் கை கோர்த்து நின்னாங்க. எனக்கு இதை விட்டால் வேறு இது இல்லை அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அவங்க கொடுத்த ஒரு உந்துதல்னாலையும் ஒரு சப்போர்ட்னாலையும் எனக்கு சரி ஓகே ஆரம்பிக்கிறோம் அப்படின்ட்டு. அப்புறம் எந்த மாதிரி தேர்ந்தெடுக்கலாங்கும் போது இந்த மாதிரி தான் பண்ணணும், ஃபஸ்ட்டு படம் இந்த மாதிரி என்ன பண்ணணும், ஜனரஞ்சகமான ஒரு படம் பண்ணுவோம் சுரேஷ், அதுக்கப்புறம் நீ எது பண்ணாலும் ஓகே, அதனால இந்த மாதிரி ஒரு படங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டு தான் நாகராஜன் நல்லா ஒர்க், இந்த டைரக்டர் நல்லா ஒர்க் பண்ணுவார்.
ம். ம். ஓகே. ஓ
அவரும் நிறைய ஒர்க் பண்ணி இந்த ஸ்கிரிப்ட் நல்லா சொல்லி கதையெல்லாம் சொல்லி இந்த சாங்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கும், சாங்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும்.
ம்.
அதனால சரி ஓகே இதுதான் நம்ம கரெக்டான ரூட்டு ஃபஸ்ட்டு இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் இதில் பண்ணேன்.
ம்.
Okay sir.
Okay.
ஒரு நடிகரா உங்களுடைய நீங்க என்னென்னலாம் விஷயம் பண்ணணுமோ, உங்களுடைய பணிய சிறப்பா செஞ்சுட்டீங்க. இன்னொரு பக்கம் எடுத்து பார்த்தா தயாரிப்பாளரா இந்த படத்துக்காக என்னென்ன விஷயங்கள நீங்க தயார் பண்ணிக்கிட்டீங்க சார்?
படத்தை முடித்து ஸ்க்ரீனில் கொண்டு வரணும், ரிலீஸ் பண்ணணுங்கிறது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு அது பெரிய விஷயம். அதை நான் இதை பண்ணிட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் மக்கள் கொடுத்த ஆதரவு இன்னைக்கு வந்து இந்த படத்தை வந்து கொண்டாடுறாங்க, நல்லா இருக்குங்க, இப்படி ஒரு படம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, இப்படி ஒரு படம் ரொம்ப நாள் ஆச்சு, நல்ல ஒரு படம் தயாரிச்சிருக்கீங்கன்னு சொல்லும்போது அது ரொம்ப நெகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. சரி பரவாயில்ல, நம்ம ஒரு இந்த கலைத்தாயில இந்த உலகத்துல நம்ம ஒரு நல்ல விஷயத்தை படைப்பை உள்ள கொண்டு வந்திருக்கோங்கிற திருப்தி, அந்த சந்தோஷம் இருக்கு.
ம். அந்த சந்தோஷம் இருக்கு.
இப்போ எல்லாரும் ஃபோன் பண்ணி சொல்றோம் அதான். இன்னைக்கு குடும்பத்தோட போய் ஒரு படம் சார், நீ எல்லா ரிவ்யூ பார்க்குறோம், படம் பார்த்து வெளியே வந்து என்ன சொல்றாங்க சார், ஒரு குடும்பத்தோட பார்க்க முடியல, இன்னைக்கு ஒரு நல்ல படம் இல்லை, நான் ஃபேமிலியோட உட்காந்து பார்க்க முடியல, என் பொண்ணை கூட்டு பார்க்க முடியல, என் பையன் கூட பார்க்க முடியல அப்படிங்கிற விஷயத்த நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமா அதை நம்ம கேட்டிருக்கோம்.
ஓகே. ம். ம். ம்.
ஸோ இதுதான் நான் ரெஃபரன்ஸாக எடுத்துக்கிட்டேன். சார் ஓகே, இன்னைக்கு ஒரு குடும்பத்தோட ஒரு பார்க்குற படமா, ரெண்டாவது இப்படி ஒரு நம்ம மண் சார்ந்த ஒரு படமா இருக்கட்டும்.
இப்போ வந்து நம்ம ஆக்டரா இருக்கோம். வேற ஒரு புரொடக்ஷன் பேனர் கீழ வேலை பார்க்குறோம். நமக்கு அந்த ஒரு புரொடக்ஷன் சைடு ஒரு பிரஷர் இருக்காது. இங்க எவ்வளோ செலவாகுது? இங்க எவ்வளோ தேவை இன்னைக்கு? லைக் இங்க சாப்பாடுலாம் கரெக்ட்டா போச்சா இல்லையான்லாம். பட் நீங்க 2மே ஒரு பெரிய பிரஷர் எடுத்துட்டு போறப்போ, உங்களுக்கு இருக்கும்ல எக்ஸ்ட்ரா ஏதாவது கம்ஃபர்ட்டா பண்ணணும்னு நினைக்கிறப்ப கூட, இந்த காஸ்ட்ட கட் பண்ணிட்டு இதுக்கு இத செலவு பண்ணலாமேன்ற மாரி ஒரு தாட் இருக்கும்ல சார். அத பேலன்ஸ் பண்ண விதம் சொல்லுங்களேன் சார் டெக்னிக்கலா.
ரொம்ப கஷ்டம் தான் சார். அது ரெண்டுமே பேலன்ஸ்.
ம்.
ப்ரொடியூசர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு சார்.
ம்.
நம்ம படத்தை எடுக்கிறோம் அப்படிங்கிற எல்லாம் இன்னைக்கு இருக்க எல்லா ப்ரொடியூசர்ஸுக்குமே ரொம்ப கஷ்டப்படுற படம்.
ஆமா.
அதை நான் அனுபவிச்சிட்டேன். அனுபவிச்சுன்னா எப்படி ஒரு ப்ரொடக்ஷன் கஷ்டப்பட்டு பண்ணுறாங்க, ஒரு டைரக்டரோட கஷ்டம் என்ன, ஒரு ப்ரொடியூசரோட கஷ்டம் என்ன அப்படிங்கும்போது, அடுத்து நான் ப்ரொடக்ஷன் போனால் கண்டிப்பாக நான் எப்படி நடந்துக்கணும்னு ஒரு விஷயத்த நம்ம இதில் கற்றுக் கொடுத்துருக்கு.
ம், ம், ம்.
நான் ப்ரொடக்ஷனாக இருந்து ஒரு நடிகை இருக்கும்போது அடுத்த கம்பெனி எனக்கு ஒரு வேலை கிடைக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல அதை நம்ம
கரெக்ட்டா பிளான் பண்ணிக்கிட்டீங்க.
கரெக்டாக பண்ணி கொடுத்தோம். கண்டிப்பாக சார்.
ஓ.
அது ரொம்ப இருந்துச்சு. ஒரு ப்ரொடியூசர் என்ன மாதிரி கஷ்டப்படுறாரு அப்படிங்கிறது பார்க்கறது வேற, அனுபவிக்கிறது வேற.
ஆமா.
சரிங்க சார். அது ரெண்டுமே இருக்கிறதுனால அது ஒரு பொறுப்பு என்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ எல்லா கம்பெனிக்கும் எல்லா ப்ரொடியூசர்ஸ்க்கும் கண்டிப்பாக அதனால அப்படி நடந்துக்கணும்னு இல்லையா.
Okay sir. ஏன்னா இன்னொரு பக்கம் நீங்க ஒரு புரொடியூசரா மட்டும் இல்ல, நடிக்கவும் செய்றீங்க. இப்ப இந்த கஷ்டத்த அனுபவிக்கிறப்ப இங்க வந்து நம்ம ரியாக்ஷன் குடுத்தும் ஆவணும். நடிக்கவும் செய்யணும் டைரக்டர் சொல்றத. அதெல்லாம் எப்படி பார்த்துக்கிட்டீங்க சார்? ஒரே ஆளா?
அது மேனேஜ் பண்ணிட்டாங்க, ஆள் இருந்தாங்க, என் கூட ஒரு மேனேஜர் இருந்தாங்க, அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க.
ஓகே. ம். ம்.
ஸோ அவங்களே அது கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே.
சார் நான் இதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அப்போ டைரக்டர் சைடில் சப்போர்ட் நல்லா இருந்துச்சு. டைரக்டர் மேக்ஸிமம் எனக்கு ஒரு நிறைய பார்த்துக்குவார். சார் இதுதான் அதுதான் மேக்ஸிமம் அவர் எடுத்துருவார். சார் இந்த இது பண்ணிக்கலாம் சார், இந்த இது முடிச்சுக்கலாம்.
ஓகே.
நாங்கள் ரெண்டு ஷெடியூல் போட்டோம் சார். போடும்போது எனக்கு ஃபஸ்ட் இருந்தே சொல்கிறேன், இப்படி தான் இந்த ஆர்டர் தான் நம்ம போகிறோம், இந்த ஆர்டர் எங்கேயாவது மிஸ் ஆனால் தான் பிரச்சனை, அது எல்லாமே கரெக்டாக பேசி எல்லாம் பண்ணிட்டோம்.
ம்.
ஸோ பாதி இப்போ அந்த இது போயிடுச்சு. அதுவும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. அதுவும் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அவ்வளோ சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க இந்த படத்துக்கு.
ம், ம், ம்.
ஸோ அவங்கெல்லாம் எதுவும் கிடையாது. இன்னைக்கு ஒரு படம் பண்ணுறோம் அப்படின்னா டைரக்டர், அதே சமயத்தில் ஏடி வேலை முழு பங்கு இருக்குது இதில்.
ம்.
ம், ம், ம்.
நீங்கள் எனக்கு ஒர்க் பண்ண எல்லா ஏடிகளுக்குமே என்னோட நன்றி தெரிவிச்சுக்க இந்த இடத்துல.
ஓகே.
ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு எல்லாத்தையும் ஒரு நன்றி தான்.
ஓகே.
மேனேஜர் சாரு, அப்புறம் டைரக்டர் சாரு, இவங்கெல்லாம் மேனேஜ் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது.
Okay sir.
Okay.
ஏன்னா அந்த பளு கொஞ்சம் பாதி அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதெல்லாம் ஒன்று
Okay sir. இப்ப வந்து ஒரு புரொடியூசரா இருக்கும்போது, லைட்மேன்ல ஆரம்பிச்சு ஃபுட் வரலன்றது வரைக்கும் உங்ககிட்ட தான் எல்லாத்தையும் கேட்பாங்க. அப்படின்றப்போ உங்களுக்கு இந்த ஷூட்ல வந்துட்டு இந்த பிரச்சனை இப்படியெல்லாமா ஒரு பிரச்சனை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல அப்படின்ற மாரி ஏதாவது பிரச்சனைகள் வந்ததா சார்?
என்ன டிராவலிங் பிரச்சனை வரும்.
<laughs> ஓகே.
லொக்கேஷன் இங்கே இருக்கும், திடீர்னு வேற பக்கம் மாறி போயிடுவாங்க.
ம்.
அங்கே கேமராமேன் சூப்பராக ஒர்க் பண்ணிப்பார். அவர் கேமராமேன் சொல்றத விட ஒரு பில்லர்னு சொல்லுவேன்.
<laughs>
ம்.
அவ்வளோ ஒர்க் பண்ணுவார் சார். ஃபஸ்ட்டு போகும்போது இந்த நல்லா இருக்கும்னு சொல்லி நைட் நாங்கள் முடிவு பண்ணியிருப்போம். அப்புறம் திடீர்னு காலைல போய் பார்க்கும்போது அங்கே ஏதாவது அவங்க ஒரு வீடு பார்த்துருப்போம், இல்லை ஏதாவது ஒரு பிளாக் அடிச்சிருப்போம். திடீர்னு பார்த்தா அவங்க சாணி பளிச்சு திடீர்னு பெயிண்ட் அடிச்சு அந்த வேலை பண்ணிடுவாங்க. அஜிஜோ நேற்று நைட்டு தான் சார் பார்த்தேன் நல்லா இருந்துச்சு, திடீர்னு இந்த மாதிரி இருக்கே சார் அப்படின்னு. அப்போ அவரு போய் திடீர்னு ஒரு பிளாக் பார்ப்பார். அவர் பார்த்துட்டே போவார் வண்டியில். அவர் காரில் போகலாம் சார், டூ வீலர் போகலாம் சார், நல்லா இருக்கும் சார். அவர் போனதை ரெண்டு பக்கமும் பார்த்துட்டு போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தாண்டி வச்சிருப்போம். அவர் அங்கே எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருப்பாரு.
ஓகே.
கேமரா இதெல்லாம் வர சொல்லி ரெடி பண்ணிட்டு இருப்பாரு. நாங்கள் பின்னாடி ஆர்டிஸ்ட் வரும்போது பார்த்தா பின்னாடி காலை வந்து இங்கே வந்து நிற்போம். சார் எங்கே சார் இன்னும் ஆளை காணோம் சார், கேமரா வச்சா சார் இங்கே ஷூட்டிங் ஆரம்பிச்சு எங்கே சார் ஆளை காணோம் அப்படின்னு.
ஓகே.
அப்புறம் பார்த்தா சார் அதோட பெட்டரா எங்க இருந்து சார், அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே.
சார் உங்களுடைய முகமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கிராமத்து மண் சார்ந்த ஒரு முகமா இருக்கு அப்படின்றப்போ, உங்களுக்கும் ஊர்ல அத்த பொண்ணு அதெல்லாம் உண்டா சார்? உங்க அத்த பொண்ணு இந்த படத்த பார்த்துட்டு, மாமா என்கிட்ட ஒரு நாளும் இப்படிலாம் நீங்க வந்து ஒரு லவ் பண்ணலையே அப்படின்ற மாதிரி ஏதாவது குறும்புகள் அந்த மாதிரி ஏதாவது நடந்ததா சார்?
அது இருக்கும், அது இருக்கும், இருக்கு இருக்கு.
இருக்கு. இருக்கு. என்ன நடந்தது சொல்லுங்க.
என்ன மாமா என்ன பண்ற நீ, இப்ப எல்லாம் பண்ணிட்டு இருக்க, நீ பேசக்கூட மாட்டோமே அங்க போய் எதுன்னு பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்க.
ம். என்ன அந்த பொண்ணுகிட்ட மட்டும் பேசுற நீ அப்படின்ற.
அப்படின்னு பேசுவாங்க. இல்லம்மா இவன் வந்து செஞ்சுட்டு இருக்க, ஒரு நாளா சிரிச்சு பேசிருப்பேன் நீ என் கூட அப்படின்னு பேசுவாங்க. எப்ப உங்க கூட சிரிச்சு நீ தான் பேச மாட்டேற, நான் என்ன பண்றது அப்படின்லாம் பேசுவாங்க. கமாண்ட் அடிப்பாங்க.
ஓகே.
நல்லா இருக்கும்.
ஆனா ஓட்டியிருப்பாங்கல்ல சார்?
பயங்கர
தமிழே தெரியாத அந்த பொண்ணுகிட்ட அவ்வளோ பேசுற, எங்கள்கிட்ட ஒரு வார்த்தை பேச மாட்ற அப்படின்லாம் கேட்டாங்களா?
டைலாக் கொடுக்கணும்ல, அதுக்காக.
ஆஹா.
அவங்க மலையாளத்துல அவங்க பேசும்போது அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ம்.
அப்புறம் நான் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பேன். அவங்க ஊனு கழிச்சு அப்படிம்பாங்க.
ம்.
கேள்வி சாப்பிட்டியான்னு தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லுவேன்.
ம்.
சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான்.
ஓகே.
ஓகே.
அது ஃபன்னா இருக்கும் அவங்களோட.
ஓகே. உங்க மொற பொண்ணு அவங்களாம் இந்த மாதிரி கிண்டல் பண்ண எல்லாம் ஓகே. வேற உங்க ஃபேமிலி சைடுல எல்லாம் என்ன சொன்னாங்க?
ஃபேமிலிஸ் எல்லாம் பார்த்துட்டு அவங்க நல்லா பண்ணியிருக்கு, நல்லா இருக்கு, சாங்ஸ் நல்லா இருக்கு, மூமெண்ட் நல்லா இருக்கு, ரொம்ப கலகலன்னு பேசுவேன், ரொம்ப அமைதியா இருக்கேன் அப்படின்னாங்க.
ம். ம்.
ம்.
ம்.
ரொம்ப அமைதியா இருக்கிற மாதிரி இருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் சிரிச்சு பேசியிருக்கலாம் அப்படின்னாங்க.
ஆ.
சார் என்னங்க நீங்க அப்படியெல்லாம் இல்லை, என்ன சொல்றாங்களோ அதான் நம்ம பண்ணணும், அதுக்கு மேல நம்ம பண்ணக்கூடாது, இந்த மூடு இப்படிதான் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே
ஓகே.
ஸோ இந்த பக்கம் இப்போ இந்த படம் வந்து ஒரு நீங்க சொன்ன மாதிரி டைரக்டரோட கதைக்களத்துக்குள்ள இருக்கணும், அதுக்கேற்ற பர்ஃபார்மன்ஸ் இருக்கணும்னு சொல்லி நடிச்சிட்டீங்க. இதுக்கு அடுத்து உங்களுக்கு ஒரு சில எண்ணங்கள் இருக்கும்ல, நம்ம இந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா. ஸோ அதெல்லாம் என்னென்ன சார் நீங்க பண்ணி வச்சிருக்கிற ஐடியா?
இப்போ 2-3 ஸ்கிரிப்ட் சொன்னாங்க, கேட்டதா இருக்கேன்.
ம்.
இப்போ 2-3 ஸ்கிரிப்ட் சொன்னாங்க சார், பயங்கரமா அடி வெட்டு இப்படின்னு பயங்கரமா சொன்னாங்க. ஓ ஓகே சார், ஆக்ஷன் பக்கம் சொன்னாங்க. அப்புறம் ஒரு ஹரர் மூவி ஒன்று சொன்னாங்க. ஸ்கிரிப்ட் கேட்டுட்டு இருக்கேன்.
ம்.
ம்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்கிரிப்ட் தான் சார் ஹீரோ.
ஓகே.
நம்ம என்னதான் பண்ணிக்கிட்டாலும் இது பண்ணிட்டாலும் ஒரு ஸ்கிரிப்ட் தான் ஒன்று டிசைன் பண்ணுது.
ம்.
ஓகே.
ஸோ அது மனசுக்கு பிடிச்சா அப்படின்னா கண்டிப்பாக இது பண்ணலாம். நம்ம கம்பெனி பேசுனாங்க, பெரிய டேரக்டர்லாம் சொன்னாங்க, சார் எல்லாம் ஓகேன்னு சொல்லியிருக்கேன்.
ஓகே. ஓகே. அப்போ வந்து அடுத்து உங்களை வந்து ஒரு ஆக்ஷன் அவதாரம் இல்ல ஒரு ஹாரர் படத்துல பார்க்கலாம்.
ஓகே.
அது என்னன்னு தெரியல, ஒன்றும் முடிவு ஆகல. Okay sir.
இன்னும் சார்லாம் கூப்பிடணும், நிறைய பேர் சொல்லணும், பார்க்கணும், பார்த்துட்டு கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
Okay sir.
Okay.
Wait பண்ணிட்டு இருக்கேன் சார்.
Okay.
Okay. இப்ப அடுத்த படங்கள்லயுமே உங்களுடைய புரொடக்ஷன்ல தான் பண்ற ஐடியா இருக்கா? இல்ல இல்லையா சார்?
அப்படி இல்லை, நல்ல கதைகள் தேர்ந்தெடுக்கும் போது ஃபர்ஸ்ட் நமக்கு வேலை கிடைக்கணும்ல, அதான ஒரு வளர்ச்சி இல்லைங்களா?
எது? ம்.
இப்போ நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அது வேற, வெளியே பண்ணுறதுல தான் ஒரு அப்படி ஒரு வளர்ச்சி அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒன்று பண்ணிட்டு அப்புறம் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி என் கையில் எதுவும் இல்லை, எல்லாம் ஆண்டவன் கையில் தான் இருக்கு.
Okay.
Okay sir. இப்ப வந்து veerayi makkal வந்து ஒரு புரொடியூசரா நீங்க போட்ட பணம் லாபமா கிடைச்சிருக்கா? இல்ல ஓகேவா கிடைச்சிருக்கா? எப்படி இருக்கு சார்?
ஓகே தான்,
Okay.
Okay.
Okay தான்.
Okay.
நல்ல தேட்டர்கள் நிறைய சைடு சப்போர்ட் பண்ணி தரணும்.
ம்.
பொதுமக்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கதைகளுக்கு வந்து ஆதரவு கொடுத்து வந்து தேட்டருக்கு வரணும், அதான் வேண்டுகோள்.
<chuckles>
Okay sir.
நிறைய தேட்டர்கள் வந்து தேட்டர்கள் சைடில் எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
Okay.
ம்.
நல்லா பரவாயில்ல, ஒன்றும் சில தேட்டர்லாம் கொடுக்குறாங்க.
ம்.
தேட்டர்லாம் பரவாயில்ல, இந்த மாதிரி படங்களுக்கு வந்து தேட்டர்கள் சைடில் வந்து கூப்பிட்டு கொடுத்த இடம்லாம் இருக்குது. பெரிய பெரிய கம்பெனியெல்லாம் வந்து பெரிய சார் மால்லாம் பார்த்துட்டிங்கன்னா இல்லைன்னு சொன்னால் அப்புறம் கூப்பிட்டு பரவாயில்லைங்க ஒரு படம் வந்து நம்ம இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
Okay.
பட் ஆனால் கொஞ்சம் சப்போர்ட், இன்னும் சப்போர்ட் இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்திருக்கும்.
Okay sir.
Okay.
இப்போ நீங்க வந்து இந்த படம் நடிச்சது எல்லாம் ஓகே சார். இதுக்கு அடுத்தடுத்து நீங்க சொன்னீங்க, இந்த ஒரு சில கதைகள்லாம் கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. வேற சில பயிற்சிகள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா சார்? இந்த மாரி எந்த சப்ஜெக்ட் வேணாலும் வரும். நான் அதுக்கு எப்போதுமே தயாரா இருக்கணும் அப்படின்ற மாரியான.
அதெல்லாம் போயிட்டு தான் சார்.
Okay sir.
அதில் ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கேன். அதை சில விஷயங்கள்லாம் ஒர்க் அவுட் பண்ணுறது, யோகா பண்ணுறது, அதெல்லாம் பண்ணித்தான் ஆகணும்.
Okay.
ம்.
Okay sir.
அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். அதெல்லாம்
ஓகே. இல்ல சார், டான்ஸ்லாம் அடுத்து திரும்ப நான் ஆடுற மாரி வரும் ஏதாவது ஒரு படத்துல. ஸோ டான்ஸு, ஃபைட்லாம் அதுக்காக கிளாஸஸ்லாம் போறீங்களா?
ஒன்று ரெண்டு போயிட்டு தான் சார் இருக்கேன்.
ஓகே.
அப்பப்போ டச்சப் எடுத்து தான் இருக்கேன், போயிட்டு தான் இருக்கேன். சரி, இது முடிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக ஃபர்தராக உள்ளே இறங்கு.
ஓகே.
என்ன கேட்குறாங்கன்னு தெரியாதுல்ல சார், அடுத்து எந்த மாதிரி ஸ்கிரிப்ட் வரும்னு தெரியாது.
ஓகே.
அதுக்கு நான் ரெடி ஆகணும் இல்லைங்களா?
ம், ம்.
அது கேட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் டைரக்டர் சார்லாம் என்ன சொல்கிறாங்களோ அந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும்.
Okay sir.
Okay.
எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட் சார். இந்த புரொடியூசர்ஸ் இப்போ ஹீரோவா நடிக்கிறாங்க அப்படின்னா, நீங்க வந்திருக்கீங்க கேட்கிறேன். இப்போ ஹீரோயின் செலக்ஷன்லாம் நீங்களா தான் பண்ணுவீங்களாமே சார்?
இல்லை
டைரக்டர் என்ன சொன்னாலும் நான் தான் முடிவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி.
சார், அந்த டிபார்ட்மெண்ட்குள்ளே போகிறதே இல்லை சார்.
<laughs> ஓகே.
சார்
மாட்டி விட பாக்குறீங்க.
எனக்கு
நான் எப்படி கஷ்டப்பட்டனோ அதே மாதிரி தான் சார் அவங்களும் கஷ்டப்படுறாங்க.
ம், ம், ம்.
ஒருத்தரை வேண்டாம் ரிஜெக்ட் பண்ணுறோட வழின்னு எனக்கு தெரியும். இப்போ நான் ஒரு புக்கை போகிறேன், ஒரு டைரக்டரை பார்க்குறேன், என்ன அவங்களால ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே சார் எனக்கு கொஞ்சம் அந்த நில்லுங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ம், ம். ஓகே.
நம்ம ஊருக்காரன் அப்படி தான் இருப்போம். அவங்க அப்படிதான் ஒரு ஆளை அழகாக பார்த்து எடுப்பாங்க. ஸோ அப்படியே நிறைய இடத்துல ரிஜெக்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏன்னா மேக்கப் டெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் இது பரவாயில்லையே இந்த பாயிண்ட் ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்ன இடமும் உண்டு.
Okay. Okay.
ம்.
Okay, okay.
நான் அதனால் வந்து ரிஜெக்ட் பண்ணோட வழி என்னன்னு எனக்கு தெரியும் சார்.
Okay, okay.
அதனால் யாரையுமே வந்து நான் அந்த ஹீரோயின் போடுங்க, அவங்க போடுங்க, இவங்க போடுங்க. ஆனால் ஒரு கிட்டத்தட்ட 20-30 பேர் பார்த்தாங்க இந்த படத்துக்காக பார்த்தாங்க.
ஓகே. இந்த படத்துக்காகவே. ஓகே. ம், ம்.
பார்த்துட்டு சொன்னாங்க, சார் இவங்க நீங்கள் வாங்க சார், நீங்கள் சார் ப்ளீஸ் நான் வரல, ஏன்னா உங்கள் கதைக்கு நீங்கள் எப்பேற்பட்ட ஆள் சேர்ந்தெடுக்கணும், நீங்கள் நான் தேர்ந்தெடுக்கிறது வேல்ராமூர்த்தி அண்ணன், தீபாக்கா, சிந்தியா மேடம், இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வேணும் படத்தில்.
ஓகே.
நான் First plan பண்ணும்போது அப்படி தான் பிளான் பண்ணோம்.
Okay. Okay.
இவங்களாம் இருக்கட்டும் சார், இவங்களும் இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் இந்த கதைக்கு. அவரும் சொன்னார், நாங்களும் சொன்னோம்.
ஓகே.
மற்ற எல்லா கேரக்டருமே வந்து சில சில கேரக்டருக்கெல்லாம் எல்லாத்தையுமே ஒரு ஹீரோயின் செலெக்ஷன் நான் பண்ணவே இல்லை.
ஓகே.
ஸோ அது யாரையுமே ரிஜெக்ட் பண்ணவும் இல்லை.
ஓகே.
இவங்களை எடுத்துக்கங்கன்னு நான் ரெண்டு பேர்த்து ரெண்டு மூணு பேர் ரெஃபர் பண்ணேன். கேட்டதுனால உங்களுக்கு ஒரு நாள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொன்ன தவிர அப்படி.
மத்தபடி டைரக்டர் சாய்ஸ் தான் எல்லாமே.
ஆமாம் ஆமாம்.
ஓகேங்க. சூப்பருங்க.
ஸோ இவ்ளோ நேரம் வந்து எங்களுக்கு டைம் போனதே தெரியல. அவ்ளோ சூப்பரா பேசுனீங்க. ஏன்னா உங்களுடைய முதல் படம் மாதிரியே தெரியல. நடிப்பா இருக்கட்டும், இல்ல நீங்க பேசின விஷயங்களா இருக்கட்டும், சினிமா உங்களுக்கு எவ்ளோ கத்துக் குடுத்துருக்கு அப்படின்றது நீங்க பேசும்போது எங்களுக்கு தெரியுது சார். கண்டிப்பா இதுக்கப்புறம் நீங்க பண்ணக்கூடிய எல்லா ப்ராஜெக்ட்டுமே வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும்னு சொல்லிட்டு Jaya TV சார்பாகவும், எங்க டீம் சார்பாகவும் வாழ்த்துக்கள் சார்.
ரொம்ப நன்றி,
Thank you sir.
நன்றி.
ரொம்ப நன்றி.
Thank you.